Hello friends, welcome to my channel. என்னோடய சேனல் பக்கம் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்த வீடியோஸ் எல்லாம் ஒன்றா போட்டிருக்கேங்க. இந்த சம்மர் சீசனுக்கு டிப்ஸும் கொடுத்துருக்கேன். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து 6:45க்கு சூரிய பகவானை வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்தேங்க. பயங்கரமான வெயில், எப்படி சுட்டு எரிக்கிறார் பாருங்கள். என்னம்மா வெயில் செம்மையாக போட்டு கொளுத்துறாரு. நல்லா குளிரில் குளு குளுன்னு இருந்தீங்கல்ல, இப்போ காய்ங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை போட்டு வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்து சுட்டு எடுக்கிறாரு. அதே மாதிரி என்னோடய தோட்டத்தில் பூ பாருங்கள், மல்லிகைப்பூ பூத்துருக்கு. நான் பறிக்காமல் விட்டுட்டேன். இந்த பூ வந்து சாமிக்கு டெய்லியும் வச்சு நான் பூஜை போட்டுட்டு இருந்தேன். ஒரு நாள் நான் பண்ணாமல் விட்டுட்டேன். இன்னையிலேருந்து அடுத்த நாள்லேருந்து பண்ண ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் தோட்டம்னு சொல்கிறேன் நான். வந்து 3 தொட்டி தான் வச்சுருப்பேன். ஆனால் தோட்டம்னு அப்படியே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு என் மனசில். இந்த சூரிய பகவானை வீடியோ எடுக்கிறப்ப இந்த காக்காலாம் பாருங்கள் அழகாக கத்திகிட்ருக்கு. குயில் இருந்துச்சுன்னா அது கத்துறதும் சூப்பராக இருக்கும். குருவிங்கெல்லாம் இருந்துச்சுனாலும் நல்லாயிருக்கும். ஆனால் காக்கா மட்டும்தான் இருந்துச்சு. சரி காக்காவாவது கத்துதே அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திக்க வேண்டியது தான். அதுக்கப்புறமா நான் இந்த பூ பறிக்கும் போது எல்லாமே ஒரு பாட்டு பாடிட்டு போவேங்க. ஈவினிங் டைம் ஆனால் தான் போய் பூ பறிக்க போவேன். அப்போ எங்கள் வீட்டுக்காரர் உக்காந்துருப்பார். என்ன பண்ணுவேன்னா, என்ன பாட்டு பாடுவேன்னா, என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார், என் வீட்டு ஜன்னல் கம்பி ஒவ்வொன்றை கேட்டுப்பார், இந்த பாட்டு தாங்க பாடுவேன். அவர் இறங்குற மாதிரியும் இருக்கும். அந்த பூ பறிக்க போனாலே அந்த பாட்டு பாடணும்னு எனக்கு தோணும். அதே மாதிரியே பாடிட்டு பூ பறிச்சுட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறமா காலையிலேயே நைட்டே சாப்பாடு தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் நீஸ் தண்ணி குடித்தாச்சு. அப்புறம் இது அடுத்த நாள் ராகி தோசை சாப்பிடுன்றதுனால நீஸ் தண்ணி குடித்தாச்சு. ராகி தோசைக்கு வந்து வெறும் மாவே நான் கலக்கி ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாலாம் அரிஞ்சு போட்டு ஊற்றிக்கோங்க. எனக்கு ஒரு ராகி தோசைக்கு ப்ளைனாகவே ஊற்றிக்கிட்டேன். அப்புறமா பீக்கங்காய் குழம்பு அன்றைக்கி வச்சுருந்தேன். ஒரு கப்பு பீக்கங்காய் மட்டும் காய் மட்டும் எடுத்துக்கிட்டேன், போதும் அதுவே, டயட்டில் இருக்கேன் அதனால். அப்புறம் இந்த பீக்கங்காய் குழம்புக்கு தேங்காய், தக்காளி, 2 சின்ன பட்டை, 2 கிராம்பு, சோம்பு கசகசா ஒரு ஸ்பூனு, இதெல்லாமே போட்டு அரைச்சிக்கோங்க. அப்புறம் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காய் எல்லாத்தையும் வணக்கி விட்டுட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், அரைச்சி வச்ச மசாலாலாம் ஊற்றி உப்பு பார்த்துட்டு குழம்பு ரெடி பண்ணிக்கோங்க. நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா என்ன சொல்லணும், இதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று சொல்லணுமே. டயட்டில் இருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? டயட்டில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆனால் உடம்ப குறைக்கவே முடியலங்க. இது நம்ம உடம்ப குறைக்கிறோன்னு சொன்னாலே கொஞ்சம் ஒரு சுற்று அதிகமாகிடுறோம். அது அப்படி தான் ஆகும். அதிகமாகிட்டு தான் நம்ம வந்து கண்ட்ரோலில் கொண்டு வரும்போது நம்மளோட உடம்பு. நான் 8 வருஷத்துக்கு முன்னாடி 70 கிலோ இருந்து நான் 8 கிலோ குறைச்சேங்க. டயட்டில் இருந்து எக்ஸசைஸ் பண்ணி வாக்கிங் போயிட்டு நான் அதோட வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு போடுறேன். அதுவுமே ஒரு 2 வாரம் கழித்து தாங்க நான் போடுறேன். அதுக்கப்புறமா ராகி தோசை சாப்பிட்டதுக்கு உடம்பு சூடு பிடிச்சிக்கும் இந்த வெயிலுக்கு. ரொம்ப நாள் கழிச்சிட்டு சாப்பிட்றேன். அதனால் பாதாம் பிசின் காலையிலே ஊற வச்சுட்டு ஒரு டம்ளர் பாலில் ரோஸ் மிக்ஸ் எசன்ஸ் கலந்து கொஞ்சம் சர்க்கரை கலந்து குடிச்சிக்கிட்டேன். நம்ம அந்த ஹீட்டான பொருள்லாம் சாப்பிடும்போது இந்த மாதிரி குளிர்ச்சியானதெல்லாம் சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு சூடு பிடிக்காம இருக்கும், பாடி ஹீட் ஆகாமல் இருக்கும். அதுக்கப்புறமா அடுத்த நாளே எங்கள் பையன் கம்பங்கூழ் வாங்கிட்டு வந்திருந்தான். இந்த கம்பங்கூழும் நம்ம குடிச்சிக்கலாங்க. சம்மர் சீசனுக்கு நம்ம உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறமா லஞ்சுக்கு டிஃபனுக்கு கூட டயட்டில் இருக்கிறவங்க இது ஒரு கப்பு குடிச்சிக்கலாம். இந்த ஒரு கப்பே என்னால் குடிக்கவே முடியலங்க, நல்லா வயிறு ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது அடுத்த நாள். இது வந்து ஒரு நாள் மட்டன் குழம்பு வச்சுருந்தோம். மட்டன் குழம்பு, மட்டன் ஃப்ரை இது வச்சுருந்தோம். மட்டன் ஃப்ரைக்கு வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பொரிச்சிடுங்க, அப்போ தான் உள்ளுக்குள்ளெல்லாம் வேகும். நான் வந்து காலையிலேயே மட்டன் மசாலாலாம் போட்டு வச்சுடுவேன். இது கூட இந்த மசாலா வந்து அது மட்டுமே போதும். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டு நல்லா ஊற வச்சுருவேன். மதியானமாக கொஞ்சமாக சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி பொரிச்சுப்போம். அதே மாதிரி நைட்டுக்கும் ஃபுல்லாக இருக்கிறது எல்லாத்தையுமே பொரிச்சிடுவோம். நான் வந்து காலையிலே ஊற வச்சுடுவேன். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். நாங்கள் ஆஃப் பாயிலாக தாங்க பொரித்து எடுத்து சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் சிம்மிலேயே வச்சு நம்ம வேக வச்சா தான் உள்ளுக்குள்ளேயே வேகும். அதே மாதிரி வேக வச்சு எடுத்து சாப்பிட்டாச்சு. லஞ்சுக்கு என்னென்னா ஒயிட் ரைஸு, மட்டன் குழம்பு, மட்டன் ஃப்ரை, ஒரு 3 துண்டு போதும் அப்படின்னு சொல்லிட்டு கம்மியாக எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா எந்த குழம்பு வச்சா எந்த குழம்புன்னு இல்லை, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, முட்டை குழம்பு. இது வச்சாலே முட்டையை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு கலக்கி போட்டு சாப்பிட்டுப்போம். அது ஒரு ஹேபிட்டாகவே ஆயிடுச்சு எங்கள் 4 பேர்த்துக்குமே. அதே மாதிரியே கலக்கி கொஞ்சம் சுமாராக தான் வந்துச்சு இந்த தாட்டி. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாச்சு. மட்டன் குழம்புல உருளைக்கிழங்கு நல்லா பெருசு பெருசாக நீட் நீட்டமாக அறுத்து போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா அப்படி செய்வாங்க, அதே தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன். அதுக்கப்புறமா டேபிள் ரோஸ் கிடச்சிது. இந்த டேபிள் ரோஸ் வந்து ஒரு வீட்டிலேருந்து சுட்டுட்டு வந்துட்டோம். அவங்க வீட்டில் 7-8 தொட்டி வச்சுருந்தாங்க. காம்பவுண்டுக்கு வெளியில் அழகாக கலர் கலராக தொங்கிட்டு இருந்துச்சு. எங்கள் சின்ன பையன்கிட்ட சொல்லி பறிச்சுட்டு வர சொல்லி பறிச்சுட்டு வந்து வீட்டில் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் இப்போதைக்கு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அழகாக ஒரு பூந்தொட்டி வாங்கிட்டு வந்து வச்சு அழகுபடுத்தலான் இருக்கேன். அதை மாதிரி பண்ணினதுக்கப்புறம் அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு நான் போடுறேங்க. அதுக்கப்புறமா கேரட் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டோம் இன்னொரு நாள். நீங்கள் ராவாக கேரட் ஜூஸு, பீட்ரூட் ஜூஸ்லாம் குடிச்சு பாருங்களேன், நம்மளோட முகம் வந்து நல்லாவே கலர் ஆகுதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், thank you.